Tamil இல் முதல் பக்தி சேனல் sai TV.
Dear செல்லக்குட்டீஸ், welcome to Sai TV in சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரத்துல கதை கேட்கறதுக்காக ரெடியா இருக்கீங்களா? உங்களுக்கு கதை சொல்றதுக்காக நானும் ரெடியா வந்துட்டேன். ராமாயணம் தான் நம்ம கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணுவோமே. எஸ், மண்டேல இருந்து இன்னைக்கு சாட்டர்டே இல்லையா? சாட்டர்டே வரைக்கும் நிறைய குட்டீஸ் வந்து பர்த்டே கொண்டாடி இருப்பாங்கல்ல. பிளஸ் இன்னைக்கும் பர்த்டே கொண்டாடுறவங்க இருப்பீங்க இல்லையா? உங்க எல்லாருக்கும் சாய் டிவியின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சேஃபா இருங்க, ஜாலியா இருங்க, அதே சமயம் பொறுப்பாகவும் இருக்கணும். நாம நட்போட சிறப்பை தான் வந்து இந்த ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ராமருக்கும் சுக்ரீவனுக்குமான நட்பு எப்படி இருக்கு, ஆஞ்சநேயர் வந்து எப்படி சந்திக்கிறார், அதற்கப்புறம் என்னவெல்லாம் நடக்குது, அதைத்தான் நாம ராமாயணத்துல இந்த கிஷ்கிந்தா காண்டத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ராமாயணத்தை பத்தி யார் எது கேட்டாலும் நீங்க டக் டக்குன்னு பதில் சொல்லிடுவீங்க இல்லையா? ஆமா, வால்மீகி என்ற முனிவர் எழுதினதுதான் இந்த ராமாயணம். இந்த ராமாயணத்துல வந்து பல காண்டங்களாக, அதாவது பல பிரிவுகளாக பார்ட் பார்ட்டா பிரிச்சு எழுதியிருக்கார் வால்மீகி. சரியா? அதை ஒன்னொன்னையும் வந்து அந்த காலத்துல சான்ஸ்கிரிட்ல வந்து காண்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காண்டம் அப்படின்னாக்கா ஒரு பார்ட் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி பல பார்ட்டா பிரிச்சு பிரிச்சு எழுதியிருக்காரு. அதுல பாலகாண்டம், அயோத்தியா காண்டம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆரண்ய காண்டம் பார்த்தோம். ஆரண்யம்னா காடு, காட்டுல நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தோம். ஆரண்ய காண்டத்துல மூணு முடிச்சிட்டோம். இப்ப நம்ம நாலாவது கிஷ்கிந்தா காண்டத்துல ராமாயணத்துல இருக்கும். இந்த கிஷ்கிந்தா காண்டத்துல பாருங்க நிறைய விஷயங்கள் நடக்குது. முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம இந்த கிஷ்கிந்தா காண்டத்துல நிறைய டேர்னிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். அடுத்தது வந்து சுந்தர காண்டம், இப்படி அடுத்தது யுத்த காண்டம், அப்படி முடிய போகுது. இந்த ராமாயணத்துல இந்த கிஷ்கிந்தா காண்டத்துலதான் வந்து நட்பினுடைய சிறப்பை நாம தெரிஞ்சுக்க முடியும். ராமரது பராக்கிரமம், ராமரது எளிமை, ராமரது மிக அற்புதமான குணங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேயா குட்டீஸ்? உங்ககிட்ட என்ன சொன்னேன்? எஸ், ரிஷியமுக பர்வதம் வந்தாங்க, மீட் பண்ணாங்க. ராமரும் லக்ஷ்மணரும் வந்து சுக்ரீவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இப்போ சுக்ரீவனுக்கு வந்து நாட்டை திருப்பி கொடுப்பதற்காக வாலியோட சண்டை போடுறதுக்காக கிளம்பி போனாங்க. அப்போது வந்து சப்தஜனர் அப்படிங்கிற ஏழு முனிவர்கள் வசித்த பகுதியின் வழியாக கிஷ்கிந்தைக்கு போறாங்க. அப்போ கஜ புஷ்ப மாலை அப்படிங்கிற ஒரு மாலையை வந்து லக்ஷ்மணர் வந்து கொடுக்கிறார் சுக்ரீவனுக்கு. ஏன்னா ராமருக்கு வந்து அடையாளம் தெரியல, யார் வாலி யார் சுக்ரீவன், ரெண்டு பேரும் ஒரே சாயல்ல இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க, ட்வின்ஸ் மாதிரி இருக்காங்க, அடையாளம் தெரியல. அதனால தப்பா அம்ப விட்டு வாலிக்கு பதிலா சுக்ரீவன் இறந்து போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு ராமருக்கு கவலை ஆயிடுச்சு. அதனால முதல் தடவை அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்ட போது ராமர் வந்து அம்ப விட்டு வாலியை கொல்லவில்லை.
சுக்ரீவன் செம்ம அடி வாங்கி திருப்பி மதங்க முனிவரது ஆசிரமம் இருக்கக்கூடிய அந்த வனத்துக்குள்ள ஓடி வந்துட்டார். ஓடி வந்ததுனால வாலி வந்து பழைச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டாரு. இப்போ ராமர் வந்து அட்வைஸ் பண்றாரு, ரெண்டாவது தடவை அந்த மாலையை போட்டுக்கொண்டு வா சுக்ரீவா, இப்போது போய் சண்டைக்கு கூப்பிடு அப்படிங்கிறாரு. போய் சண்டைக்கு போய் சுக்ரீவன் போய் அழைக்கிறார். என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, ராமர் லக்ஷ்மணர், நான் இன்னொரு மூணு பேர் சொன்னேன் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? நலன், நீலன், தாரன் அப்படிங்கிற அந்த மூன்று பேரும் ஆஞ்சநேயரோட சேர்த்து ராமர் லக்ஷ்மணரோட எல்லோரும் ஒரு மரத்துக்கு பின்னாடி நிக்கிறாங்க. ஒரு பெரிய அடர்ந்த காடு, காட்டுல வந்து நிறைய மரங்கள் இருக்கு. அந்த மரத்துக்கு பின்னாடி இவர்கள் அத்தனை பேரும் நிற்கிறார்கள். அந்த பக்கம் பார்த்தாக்க யாரு? சுக்ரீவன். சுக்ரீவன் வந்து வாலியை வந்து அழைக்கிறான். போர்க்கு போருக்காக அரைக்கூவல் விடுக்கிறானா, போர் செய்வதற்காக. அதற்கு பெயர் அந்த காலத்துல அரைக்கூவல் என்று பெயர். அதாவது வெளியே வா சண்டைக்கு அப்படின்னு சொல்லி யுத்தத்திற்கு வா அப்படின்னு அழைப்பதன் பேரு அரைக்கூவல். அதே மாதிரி சுக்ரீவன் கூப்பிட வாலி கிளம்ப வாலியினுடைய மனைவி ஆகிய தாரை வந்து போக வேணாம்னு தடுக்க அதை மீறி வாலி வெளியே வருகிறார். இதுவரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போது தொடர்ந்து பார்க்க போறோம். சுக்ரீவன் சொன்ன உடனே வாலி வந்து, அப்படித்தானே, என்ன உனக்கு நீ இன்னும் திருந்தலையா? எத்தனை தடவை என்கிட்ட அடிபட்டு போனாலும் திருப்பி திருப்பி என்ன போருக்கு வான்னு கூப்பிடுறியே, என்ன நான் என்ன உங்ககிட்ட சண்டைக்கு வரமாட்டேன்னா, இந்த தடவை நீ என்கிட்ட அடி வாங்கிட்டு தான் ஓட போற பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே வாலி வந்து வெளியில வருகிறானாம். வாலியின் கழுத்துல என்ன இருக்குன்னாக்க இந்திரன் கொடுத்த தங்கச் சங்கிலி இருக்கிறது. அந்த இந்திரன் கொடுத்த அந்த தங்கச் சங்கிலியை அணிந்து கொண்டு இருக்கிறார் வாலி. அந்த சங்கிலியை போட்டு கொண்டாக்க வந்து வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லானதான் அந்த செயின். அதனால இந்திரன் வந்து அதை வந்து பரிசாக கொடுத்திருக்கிறார். யாருக்கு? வாலிக்கு. ஏன் வாலிக்கு கொடுக்குறாரு அவரு அதை மட்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்திரனது அருளால் அனுகிரகத்தினால் பிறந்தவர் வாலி. அதனால இந்திரனுக்கு அப்பா அப்படின்னு சொல்வது உண்டு, இந்திரனின் புதல்வர் அப்படின்னு சொல்வதுண்டு. அந்த காலத்துல அதெல்லாம் உண்டு. ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால, ஒரு தெய்வத்தின் சக்தியினால அந்த குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை வந்து அந்த தேவர்களினுடைய பிள்ளையாக சொல்வதுண்டு. அப்படிதான் இந்திரனது புதல்வர் தான் வந்து வாலி. அதற்காகத்தான் இந்திரன் கொடுத்த அந்த தங்கச் சங்கிலியை அணிந்து கொண்டு சண்டைக்கு வருகிறார். அதே சூரியனது புத்திரன் யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்ரீவன். அதாவது ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி தான் குழந்தைங்களா, நீங்க கன்ஃபியூஸ் ஆயிக்க கூடாது. இரண்டு பேருமே அண்ணா தம்பி தான். ஆனால் இவர் வந்து இந்திரனுடைய அருளை பெற்று பிறந்தவர். இந்திரனுக்கிட்ட அவங்க அம்மா வேண்டிக் கொண்டு அதன் மூலமாக கிடைத்த குழந்தை என்பதனால வாலி வந்து இந்திரனின் புதல்வர் என்றும், அதே சூரியனது சக்தியின் மூலமாக கிடைத்த குழந்தை சுக்ரீவன் என்பதனால சுக்ரீவனை வந்து சூரிய புத்திரர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வாயு புத்திரர் ஒருத்தர் இருக்கார், யார் தெரியுமா?
எஸ், அவர் தான் கேசரி மைந்தன், அஞ்சனை குமாரன், நம்முடைய ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் இதே மாதிரி தான் வாயு பகவானது அனுகிரகத்தினால பிறந்தவர். இப்படி எல்லாம் பல சிறப்பான விஷயங்கள் ராமாயணத்திலையும் உண்டு, மகாபாரதத்திலையும் உண்டு. இதெல்லாம் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது ஒன்னரை லட்சம் வருடங்களுக்கு முன்பு நடந்தது ராமாயணம். அப்பொழுது நிகழ்ந்த விஷயங்கள் இதெல்லாம். இப்பொழுது நிறைய மாறி ஆயிடுச்சு இல்லையா? பல யுகங்கள் தாண்டிடுச்சு. அதனால இரண்டு மூன்று யுகங்கள் தாண்டி இப்ப கலியுகத்துல இருக்கோம் இல்லையா? அதனால நிறைய மாற்றங்கள். அதனால இப்போ நமக்கு இதெல்லாம் வந்து கேட்கும் போது புதுசா இருக்க மாதிரி இருக்கு. அந்த காலத்துல இதெல்லாம் வந்து வழக்கமாக இருந்தது. இது போதும் உங்களுக்கு, ஓகேயா? இப்போ இந்திரன் அளித்த தங்கச்சங்கிலியை அணிந்து கொண்டு வாலி சண்டைக்கு வருகிறார். யாருடன்? சுக்ரீவனுடன். அண்ணனும் தம்பிக்கும் சண்டை, செம்ம சண்டை. கழுத்துல கஜபுஷ்ப மாலையை அணிந்து கொண்டிருக்கிறான் சுக்ரீவன். இரண்டு பேரும் மோதிக்கொள்கிறார்கள். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கும் பொழுது பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? ரெண்டு மேகங்கள், மேகங்கள் இப்படி மோதி கொண்டா எப்படி சத்தம் வருமோ அப்படி இருக்காம். மின்னல் மாதிரி இருக்காம். இது ஒரு பெரிய அசுரனுக்கும் தேவனுக்கும் நடக்கக்கூடிய சண்டை மாதிரி இருக்காம். ரொம்ப ரெண்டு பேரும் ஆக்ரோஷமாக மோதிக்கொள்கிறார்கள். துவந்த யுத்தத்தில் ஈடுபடுகிறார்கள். துவந்த யுத்தம் என்றால் என்னன்னாக்க வில் அம்பு கொண்டு நடக்காத யுத்தம். நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஒண்டிக்கு ஒண்டி வா பார்க்கலாம் அப்படிம்பாங்க. அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைக்கு வர்றது, அதுதான் துவந்த யுத்தம் என்பது. நேருக்கு நேராக சண்டையிடுவது, ஆயுதங்கள் இல்லாமல் நேருக்கு நேராக சண்டையிடுவது. அப்படி சண்டையிடக்கூடிய அந்த துவந்த யுத்தத்தில் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக்கிறாங்க, பலமாக தாக்கிக்கிறாங்க. வாலி என்ன பண்றாருன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய சால மரம், நான் முன்னாடி சொன்னேன் அந்த பகுதியில வந்து சால மரங்கள் அதிகமாக இருக்கும்னு, அந்த சால மரத்தை பிடுங்கி சுக்ரீவனை போட்டு டங்குன்னு அடிக்கிறான். சுக்ரீவனுக்கு பயங்கர அடி ஆயிடும். ஏன்னா வாலி எப்பவுமே வந்து வீரம் ஜாஸ்தி, வாலிக்கு வந்து பலம் ஜாஸ்தி, ஸ்ட்ரென்த் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமா. போராத்துக்கு கழுத்துல என்ன இருக்கு? தங்க சங்கிலி, இந்திரனோட கிஃப்ட் வேற இருக்கு இல்லையா? அதனால ஜெயிக்கவே முடியல. சுக்ரீவன் செம்ம அடி வாங்குறாரு. வாங்கி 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 அவரு இன்னும் கொஞ்ச நாள் ஆனா அவர் இறந்தே போயிடுவாரு. அந்த மாதிரி சுக்ரீவனுக்கு அடி விழுதான். பார்த்து கொண்டே இருக்கார் ராமர். இனிமே இது சுக்ரீவனால தாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வில்லில் வந்து அம்பினை வைத்து நாணேற்றி, அதாவது அப்படி வந்து இப்படி கட்டி நாணேற்றி அம்பினை இழுத்து விடுறார். யாரு மேல? வாலியின் மீது. ராமர் இழுத்து விட்டார் அம்ப. கூர்மையான அம்பா இருந்தது. நேராக சென்று வாலியினுடைய மார்பில் பாய்ந்தது. வாலி வந்து சண்டை போட்டு கொண்டிருக்கான். கரெக்டா ராமர் விட்டா அம்பு வந்து தவறுமா, குறி தவறுமா? நேராக சென்று வாலியினுடைய இதயத்தில் பட்டது. பட்ட உடனே அப்படியே உள்ள போய் புதஞ்செடுத்த அந்த அம்பு. புதஞ்ச உடனே வாலியால சமாளிக்க முடியல. உடனே டவால்னு கீழே சாஞ்சு சரிஞ்சு விழுந்துடுறான். விழுந்த உடனே அவனுடைய உடம்புல வந்து ஒரு நல்ல பிரகாசம் இருக்கான், ஒரு தேஜஸ் இருக்கான். அப்படியே பவர்ஃபுல்லா, அப்படியே அவர் இருக்கிற இடமே வந்து பவர்ஃபுல்லா இருக்கான் வாலி விழுந்த இடமே. அப்பொழுது வாலி வந்து துடித்து கொண்டிருக்கிறான். அம்பு மேல விழுந்துருச்சுல்ல, அம்பு மேல குத்திடுச்சு. அதாவது நம்ம ஹார்ட்டு கிட்ட வந்து அம்பு வந்து குத்திடுச்சு. இப்பொழுது எதுவுமே செய்ய முடியாதவனாக வாலி வந்து துடி துடித்து கொண்டிருக்கிறான். அந்த சமயத்துல பார்க்கிறார் ராமர். அப்போ கிட்ட வருகிறாராம். யார்கிட்ட? வாலி கிட்ட ராமர் வந்து வரார். அவனுக்கு ஒரே குழப்பமா இருக்கும்ல, யார் நம்ம மீது அம்பு எய்தது அப்படின்னு ஒரு குழப்பமா இருக்கும்ல, எப்படி திடீர்னு ஒரு அம்பு எங்கிருந்தோ வந்தது அப்படின்னதும் உன் மீது அம்பை செலுத்தியவன் நான் தான் அப்படின்னு காமிக்கணும் இல்லையா? அதற்காக ராமர் வந்து மரத்தின் பின்னாலில் இருந்து வெளியே வருகிறார். ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் மற்றவர்கள் எல்லோரும் வருகிறார்கள். அப்படி வரும்பொழுது வாலி வந்து ரொம்ப வலி பொறுக்க முடியல. வாலியினுடைய தேஜஸை பார்த்து ரொம்ப ஆச்சரியமா பார்க்கிறாரா ராமர். அப்பதான் வாலியை வந்து மிக அருகில் பார்க்கிறார். அதனால வந்து பரந்த தோளுடன் கண்கள் வந்து மஞ்சள் கலர்ல இருக்கான், மஞ்சள் நிறத்துல கண்கள் இருக்கு, நல்ல பிரகாசத்தோட தேஜஸோட இருக்கக்கூடிய வாலி தரையில விழுந்து கிடக்கிறத பார்க்கிறாராம் ராமர். கிட்ட வந்து நின்னுண்டு இப்படி பார்க்கிறாராம் வாலிய. பார்த்த உடனே வாலிக்கு வந்து பேச முடியல. இருந்தாலும் ஒரு பெருமிதம், அதாவது நான் சாகும்போதும் நான் வந்து கவலை இல்லாமல் சாகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெருமிதத்தோட, அதே சமயம் கவலை கடுமையான சொற்களை கொண்டு, ஆனா அதை பணிவாக சொல்கிறாராம். கடுமையான சொற்களாக இருந்தாலும் அதை வந்து மிக பணிவாக கேட்கிறாராம். என்ன, எப்படி பணிவாக கேட்கிறார் அப்படின்னாக்க, மிகச்சிறந்த இந்திரனுக்கு ஒப்பான மிக அழகான தோற்றத்தை கொண்டவரே, நல்ல ஒரு சிறப்பான வாரிசு உள்ள பரம்பரை குலத்தில் தோன்றியவரே, அதுதான் ரொம்ப முக்கியம். எப்பேற்பட்ட குலத்திலிருந்து வந்தவர்கள் தாங்கள், இஷ்வாகுவினுடைய குலத்தில் சூரிய வம்சத்திலிருந்து வந்தவரே, தாங்கள் மறைந்திருந்து என் மீது அம்பினை விட வேண்டிய காரணம் என்ன? எதற்காக மறைந்திருந்து என்னை தாக்கினீர்கள்? மிக நேர்மையான முறையில் ஆட்சியை நடத்தக்கூடியது அயோத்தி. அயோத்தியில வந்து மிக அருமையாக நேர்மையாக ஆட்சி நடத்துவதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். தசரதரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், தங்களை பற்றியும் கேள்விப்பட்டிருக்கிறேன். மூன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வீரர்களையும் சேர்த்து வைத்தாலும் உங்களுக்கு நிகராக ஒருவரும் வரமாட்டார்கள். அப்படிப்பட்ட பராக்கிரமசாலி தாங்கள், அப்படிப்பட்ட வீரர் நீங்கள், அப்படிப்பட்ட மிக உயர்ந்தவர், பிராணிகளிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடியவர், தர்மசீலர், குறிப்பாக ஐம்புலன்களையும் அடக்கக்கூடியவர். அதுதான் ரொம்ப முக்கியம். அது என்ன ஐம்புலன்களையும் அடக்கக்கூடியவர் அப்படின்னாக்க, காது, கண்ணு, மூக்கு, வாய், இது வந்து எந்த வகையிலும், அதாவது கண்களால நான் பார்க்கும்பொழுது வேற ஒரு சிந்தனை வராமல் இருப்பது, அப்படி ஐந்து புலன்களையும் அடக்கி இருக்கக்கூடியவர், நேர்மை தவறாதவர், தர்மசீலர், இப்படி எல்லோரும் உங்களை சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட தாங்கள் வந்து என் மீது அம்பினை ஏன் செலுத்தினீர்கள் அப்படின்னு கேட்கிறாராம் வாலி. அதோட இல்லப்பா, அவர் என்னெல்லாம் கேட்கிறார் தெரியுமா? அவர் கேட்கிறார், நீங்கள் வந்து எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே சென்று சீதையை மீட்டு கொண்டு வந்திருப்பேனே. இந்த சுக்ரீவனுக்கு உதவுவதற்காகவா என் மீது அம்பினை செலுத்தினீர்கள்? நான் ஏன் கொல்லப்பட்டேன்னு கேட்கிறார். என் மீது எதற்காக நீங்கள் அம்பினை செலுத்தினீர்கள்? உங்களுடைய நாட்டுல வந்து நான் ஏதாவது குழப்பம் விளைவித்தேனா?
உங்களுக்கு ஏதாவது அவதூறு நிகழும் வகையில், அதாவது சில நாட்டுல வந்து ஏதாவது தவறுகள் குற்றங்கள் செய்திருந்தாக்க அவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படும். ஆனா அப்படி ஏதாவது உங்களுடைய நாட்டில் வந்து நான் ஏதாவது குற்றம் செய்தேனா, எதற்காக எனக்கு இந்த தண்டனை? என்னுடைய மனைவி தாரை வந்து என்னை போகாதீங்க அப்படின்னு சொன்னா நான் கேட்கவே இல்லை. நான் நினைச்சேன் நீங்க மிகப்பெரிய நேர்மையில் சிறந்தவர், நியாயவாதி, உங்களால் எனக்கு எந்த விதமான ஆபத்தும் நேராது என்று நான் நம்பினேன். அந்த நம்பிக்கையின் பேர்ல தான் சுக்ரீவன் என்னை சண்டைக்கு அழைத்த போது நான் வந்தேன். நான் கொல்லப்படுவேன் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னால உயிர் விடலைன்னா இன்னும் என்னுடைய உயிர் வந்து போராட்டத்தில் இருக்கு. இதற்கு வந்து நான் மறைந்திருந்து நீங்கள் தாக்கிய அம்பே காரணமாக இருக்கிறது. எதற்காக என் மீது அம்பு செலுத்தினீர்கள்? உங்களுக்கும் எனக்கும் எந்த விரோதமும் இல்லையே. உங்களோட எனக்கு என்ன விரோதம் ஏதாவது இருக்கா? உங்களோட எனக்கு ஏதாவது பகை இருக்கா? உங்களோட நான் ஏதாவது சண்டைக்கு வந்தேனா? இல்ல உங்களை ஏதாவது நான் துன்பப்படுத்தினேனா? உங்களை ஏதாவது நான் கஷ்டப்படுத்தினேனா? எதற்காக என்னை நீங்க கொன்றீர்கள்? நானும் என்னுடைய தம்பி சுக்ரீவனும் தானே சண்டை போட்டு கொண்டிருக்கேன். உங்க முகத்துக்கு நேரையே நான் இல்லையே, உங்களுடன் நான் போரும் புரியலையே. அப்படி இருக்கும் பொழுது மறைந்திருந்து என்னை தாக்க வேண்டிய அவசியம் என்ன நேர்ந்தது? ராவணன் தான் காரணம் அப்படின்னு கேட்டாக்க, ராவணனை நான் கட்டி இழுத்து கொண்டு வந்து உங்களது காலடியில் சமர்ப்பித்திருப்பேனே, சீதா பிராட்டியாரை கொண்டு வந்து உங்களுடன் சேர்த்து வைத்திருப்பேனே, இதற்காகவா இந்த சுக்ரீவனின் பேச்சை கேட்டா என் மீது அம்பு செலுத்தினீர்கள்? என்ன காரணம் என்று ஸ்ரீராமரை தாங்கள் கூற வேண்டும் அப்படின்னு வாலி வந்து ரொம்ப கோபமாக கேட்கிறாராம். நிறைய பேசுறார் வாலி. அத்தனையும் வந்து வாலி கோபத்துடனே ஸ்ரீராமரை பார்த்து கேட்கிறாராம். அப்பொழுது ஸ்ரீராமர் என்ன பண்றார் தெரியுமா? வாலி பக்கத்துல வந்து இன்னமும் குனிந்து கொண்டு சொல்கிறாராம், வாலி, நீ நேர்மையுடன் பெரியவர்களாலும் மற்றவர்களாலும் அறிவில் சிறந்தவர்களாலும் சொல்லக்கூடிய அறிவுரைகளை ஏற்க தவறிவிட்டாய். உனக்கு நேர்மை என்பது என்ன என்பதே தெரியவில்லை. அதனால தான் நீ இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி என்னை தூஷிக்கிறாய். நீ உனக்கு உண்மை அறியாதவனாக நீ இருக்கிறாய். அதுதான் உன்னுடைய அறியாமையே காரணம் அப்படின்னு ராமர் சொல்லிவிட்டு பேச ஆரம்பிக்கிறாராம். என்னுடைய குலம் இஷ்வாகு குலம். எனக்கு மூதாதையராக இருந்தவர் இஷ்வாகு. இஷ்வாகு என்பவரிடம்தான் இந்த உலகமே படைத்து மனுவால் தரப்பட்டது அப்படின்னு சொல்றார். அதாவது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தையே ரூல் பண்ணக்கூடிய அந்த பவர் வந்து என்னோட ஃபோர் ஃபாதர்ஸ்க்கு தான். அதாவது என்னோட தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா அப்படி சொல்லுவாங்களே, முன்னாடி வந்தவங்க அவங்க தான் இஷ்வாகு அப்படிங்கிறவர். அவருக்கு தான் இந்த நாட்டையே ரூல் பண்ணக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்பட்டது. யாரால் கொடுக்கப்பட்டது? மனுவால் கொடுக்கப்பட்டது, அதாவது பிரம்மாவால் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்றாராம். சொல்லிட்டு என்ன சொல்றார்? அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளையும் காக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது.
புரிஞ்சுதா உங்களுக்கு? அனைவருக்கும் ஆன நீதியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு, பரிபாலனம் செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த இஷ்வாகு வம்சத்திற்கு உள்ளது. நான் அந்த வம்சத்தின்படி வந்தவன், அதனால்தான் உங்களுக்கு இந்த தண்டனையை நான் வழங்கினேன் அப்படின்னு சொல்றாராம். உனக்கு அதனாலதான் நான் இந்த தண்டனையை கொடுத்தேன். நீ குரங்குகளோட பழகி பழகி அதுவே வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் வாலி, அது வல்ல வாழ்க்கை. நீ பெரியவர்களிடம் அறிஞர்களிடம் நீ வந்து கலந்து ஆலோசித்தனா உனக்கு விஷயம் என்னன்னு புரியும். உனக்கு விஷயம் தெரியாம நீ இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையான முறையில் தான் உனக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இப்ப வந்து பரதன் தான் வந்து அயோத்தியை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனிடம் ஆட்சி இருக்கிறது, அவனுக்கு கட்டுப்பட்டு தான் நாம் அனைவரும் வாழ வேண்டும். ஏன்னா எங்களால் தான் வந்து இந்த உலகத்தையே வந்து பரிபாலனை செய்யக்கூடிய அதிகாரம் வந்து எங்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலதான் உனக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றார். என்னன்னாக்க நல்லா கேட்டுக்கோங்க. அப்பா, அண்ணன் மற்றும் குரு, கல்வியை போதிப்பவர், நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர், கல்வியை போதிக்கக்கூடிய குரு ஆகிய மூவரும் ஒரே ஸ்தானத்துல இருக்காங்க. அவர்கள் மூவருக்கும் ஒரே இடம், அதாவது உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். அப்பா மாதிரி தான் அண்ணனும், அண்ணன் மாதிரி தான் குருவும், அப்பா மாதிரி தான் குருவும், மூவருக்கும் உயர்ந்த ஸ்தானம், ஒரே ஸ்தானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல அம்மா, அண்ணன் அல்லது தங்கையினுடைய மனைவி, இவர்கள் இருவருக்குமே வந்து ஒரே ஸ்தானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது அம்மாக்கு நிகரானவர் தன்னுடைய சகோதரி, தன்னுடைய சகோதரனுடைய மனைவி, இவர்கள் இருவருக்கும் வந்து ஒரே ஸ்தானம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரே மாதிரியான ஸ்தானம் தான். அதாவது அம்மாவை எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி தான் அண்ணியை பார்க்கணும், அதே மாதிரி தான் மூத்த சகோதரியை பார்க்கணும். தன்னுடைய சகோதரியையும் அம்மாவை எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி பார்க்கணும். இதுதான் நியாயம், இதுதான் தர்மம். ஆனா நீ என்ன செய்த? நீ அண்ணனாக இருந்து உன்னுடைய தம்பியாகிய சுக்ரீவனை உன்னுடைய மகன் போல நீ பார்த்திருக்கணும். நீ பார்த்தியா? பார்க்கல. உன்னுடைய மகனாக நீ பார்த்திருக்கணும் உன்னுடைய தம்பியை, ஆனா நீ பார்க்கவே இல்லை. அதே மாதிரி உன்னுடைய சகோதரனாகிய சுக்ரீவனது மனைவி வந்து உனக்கு மகள் ஸ்தானம், உனக்கு மகள் போன்றவள் அவ. அப்படிப்பட்ட உன்னுடைய மகள் போன்ற சகோதரனின் மனைவியை வந்து உன்னுடைய மனைவியாக நீ மாற்றிக்கொண்டாய். தம்பியை வந்து அடித்து விரட்டி உன்னுடைய அப்பா அம்மா இல்லாத சமயத்துல உன்னுடைய தம்பியை உன்னுடைய மகன் மாதிரி நீ பாத்துக்கணும். ஆனா நீ பாத்துக்கல. நீ என்ன பண்ணிட்ட? உன்னுடைய தம்பியை அடித்து அவமானப்படுத்தி விரட்டி விட்டாய். அது ஒரு பெரிய மிகப்பெரிய குற்றம். அதோட சேர்த்து உன்னுடைய தம்பியினுடைய மனைவியை உன்னுடைய மனைவியாக நீ மாற்றிக்கொண்டாய். உன்னுடைய தம்பியின் மனைவியை நீ அபகரித்து விட்டாய். உன்னுடைய மனைவி போல உன்னுடைய தம்பியின் மனைவியையும் நீ வந்து நடத்த துவங்கினாய். அது மிகப்பெரிய குற்றம். நீ செய்த குற்றத்திற்கான தண்டனையே தற்போது உனக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்றாராம்.
நீ பண்ண தப்பு தான்ப்பா அது, நீ பண்ண தப்புக்கு தான்ப்பா உனக்கு இந்த பனிஷ்மெண்ட் நான் கொடுத்துருக்கேன். அதனால இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்ததுனால நான் எந்த வகையிலையும் வருத்தப்படலை. நான் ஒரு ராஜா, என்னுடைய இஷ்வாகு குலத்திலிருந்து வந்தவன்னா, அதனால உனக்கு சரியான முறையில் தான் நான் தீர்ப்பு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ஒரு மான் ஓடுது அப்படின்னாக்க இறைச்சியை உண்பவர், அதாவது காட்டுக்கு சென்று வேட்டையாடுவாங்க இல்லையா, வேட்டையாடுபவர்கள் என்ன பண்ணுவாங்க, மான் மேல அம்பை விடுவாங்க, அது தவறு கிடையாது. அதே போல ராஜ ரிஷியாக இருப்பவர் காட்டிற்கு வேட்டையாட செல்வது என்பதும் தர்மத்தில் உள்ளது. ஆகையினாலதான் சடாமுடி தரித்திருந்தாலும் வனவாசியாக நான் வந்து இந்த உடையில் மரவுரி தரித்திருந்தாலும் நான் வந்து உன்னை வேட்டையாடுவதை போலவே நீ செய்த தவறுக்கு தான் உனக்கு தண்டனையாகத்தான் நான் இந்த அம்பினை வழங்கினேன். மற்றபடி உன்னுடன் போரிடுவதோ உன்னுடன் நான் வந்து சண்டையிடவோ நான் செய்யவில்லை. உனக்கு அளிக்கப்பட்டது தண்டனையே, ஆகையினால நீ தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஸ்ரீராமர் வந்து விளக்கமாக சொல்கிறாராம். அதோட என்ன சொல்றாருனாக்க, சுக்ரீவன் உடனான நட்பினை வந்து நான் எந்த காலத்திலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சுக்ரீவனுக்கு அவனுடைய மனைவியையும் அவனுடைய ராஜ்யத்தையும் மீட்டு தருவதாக நான் வாக்களித்திருக்கிறேன். ஆகையினால நான் வாக்கு கொடுத்ததை தான் நான் செய்தேன். நீ என்ன தப்பு செய்தியோ அதற்குண்டான தண்டனை தான் உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே வாலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வணங்கி சொல்றாராம், என்னை மன்னித்து விடுங்கள், என்னுடைய அம்பு எனக்கு ஏற்படுத்தின வலியால நான் அறிந்து கொள்ளாமல் நான் வந்து வானரமாக இருந்துட்டேன். அதனால எனக்கு புரியல, என்ன நடந்ததுன்னு எனக்கு புரியல, அதனால தங்களை நான் தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி அஹ் ஸ்ரீராமர் கிட்ட வாலி வந்து கேட்கிறாராம். அப்ப சொல்றான், எனக்கு வந்து எனக்கு இந்த உயிர் போனது கூட எனக்கு கவலை இல்லை, சுக்ரீவன் என்னுடைய ஆட்சியை எடுத்துக்கட்டும், ஆனா எனக்கு ஒரே ஒரு கவலை தான் இருக்கு, என்னுடைய மகன் அங்கதனை நான் விட்டு செல்கிறேன், அதனால அங்கதனை இப்படி விட்டுட்டு போறேனே அப்படிங்கிறதா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இந்த அங்கதனையும் என்னுடைய மனைவியாகிய தாரைக்கு எந்த விதமான குறைவும் இல்லாமல், அதாவது என்னோட ஒய்ஃபை வந்து நல்லா பாத்துக்கணும், என்னோட பையனை நல்லா பாத்துக்கணும், என் பையன் அங்கதனை நல்லபடியா பார்த்து அவனுக்கு எந்த விதமான மரியாதை குறைவும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஒரு ரிக்வெஸ்டா வாலி வந்து சொல்றார். யார்கிட்ட? ஸ்ரீராமர் கிட்ட சொல்றாராம். இறக்க போறார் வாலி. இறக்கும் தருவாயில ராமரை பார்த்து ரிக்வெஸ்டா கேட்கிறார். இந்த செய்தி வந்து வாலியினுடைய மனைவியாகிய தாரைக்கும் தெரிவிக்கப்பட்டது. தாரைக்கு தெரிஞ்சிருச்சு சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் மிகப்பெரிய சண்டை நடக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சு வாலி வந்து கொல்லப்பட்டார் அப்படிங்கறது தெரிஞ்சு ஓடி வராங்க வாலியினுடைய மனைவியாகிய தாரை. ஓடி வரும்போது அங்க இருக்கக்கூடிய வாலியினுடைய வானரர்கள் இருப்பாங்க இல்லையா, வாலியின் கீழே ஒர்க் பண்ற சர்வன்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, நிறைய வானரர்கள் இருக்காங்க, அதாவது மங்கீஸ் இருக்காங்க. மங்கி எல்லாம் பேசுவாங்க, நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா. அவங்க எல்லாம் நம்மள மாதிரியே ஹியூமன் மாதிரியே ஹைட் அண்ட் வெயிட்டா நிற்பாங்க, கை கால்லாம் இருக்கும், ஃபேஸ் மட்டும் மங்கி ஃபேஸா இருக்கும். நம்ம ஆஞ்சநேயரை பாக்குறோம்ல போட்டோல, அதே மாதிரி படத்துல எல்லாம் பாக்குறோம் பாத்தீங்களா, அதே மாதிரி மற்ற மங்கீஸ் எல்லாம் இருப்பாங்க. அவர்கள்லாம் வானரர்கள் அப்படின்னு சொல்றேன் நான். வானரர்கள்னு ஒண்ணு யார் இது அப்படின்லாம் யோசிக்க கூடாது. இவங்க எல்லாருமே மங்கி ஆர்மியில இருக்கிறவங்க தான், கிஷ்கிந்தையில இருக்கிறவங்க தான், சரியா.
அவங்க எல்லாரும் தாரையை பார்த்து சொல்றாங்க, இந்த மாதிரி வாலி என்பவர் நம்முடைய அரசர், அவர் கொல்லப்பட்டு விட்டார், இனி நீங்க போகாதீங்க. ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் பெரிய வில் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது, வில் வச்சிருந்தா அவங்க பயப்படுவாங்க, அதனால அவர்கள் இருவரும் வில் அம்பை வைத்து கொண்டிருக்கிறார்கள், தாங்கள் செல்ல வேண்டாம், அங்கதனை வந்து நம்ம அரசனாக்கிடுவோம், நீங்க நம்மளுடைய இங்கேயே இருந்துருங்க, அரண்மனையில இருக்கீங்க, அங்க போகாதீங்க, உங்க மேலேயும் அம்பை விட்டுட்டு போறாரு அப்படின்னு பயந்து அந்த வானரர்கள்லாம் தாரையை செல்லாதீர்கள்னு உடனே தாரை வந்து கண்டிக்கிறாங்களாம். இல்ல இல்ல அதெல்லாம் இல்லை, என்னுடைய கணவர் அங்க விழுந்து கிடக்காரு, நான் போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமா தன்னுடைய கணவரை பார்ப்பதற்காக வராங்க. இந்த பக்கம் ராமர், லக்ஷ்மணர், சுக்ரீவன் எல்லோரும் இருக்காங்க. அந்த பகுதியில வந்து வாலி வந்து விழுந்து கிடக்கிறார், அவர் மேல அம்பு குத்தி விழுந்து கிடக்கார். ராமர், லக்ஷ்மணர், சுக்ரீவனை தாண்டி கொண்டு தாரை வந்து வாலியின் பக்கத்துல தன்னுடைய கணவர் பக்கத்துல போறாங்க. என்ன நடந்தது நாளைக்கு பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். ஓகே குட்டீஸ், இப்போ டாடா பாய்.
Hi.
Hello, hi hi குட்டிமா, உங்க பேர் என்ன?
வித்யா.
வித்யா. வித்யா, எங்க இருந்து பேசுறீங்க?
ஆமா. ஐம்பத்தொரு.
அம்பத்தூரா? ஐயோ, உங்களை எனக்கு பாக்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே.
Thank you.
ரொம்ப அழகா பட்டு பாவாடை, குங்குமம், விபூதி, பாக்க ரொம்ப அழகா இருக்கீங்களே.
Thank you.
குட்டி அம்பாள் மாதிரி இருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வித்யா பாக்குறதுக்கு. வித்யா, என்ன படிக்கிறீங்க?
U K G.
U K G. Oh, so cute. என்ன பாத்திருக்கீங்களா டிவில?
ம்.
எப்ப வருவேனா? எப்ப பாத்திருக்கீங்க?
ராமாயண கதை.
ராமாயண கதை பாப்பீங்களா? ரெகுலரா பாக்குறீங்களா?
ஆ.
சோ பிடிச்சிருக்கு வித்யாக்கு ராமாயணம்.
ம்.
உம் சரி சரி.
பிடிச்சி.
நீங்க சாட்டர்டே பாப்பீங்களா இல்ல சண்டே பாப்பீங்களா?
ரெண்டும்.
ரெண்டு பாப்பீங்க. ஒன் டே பாக்க முடியலன்னா என்ன பண்ணுவீங்க?
பார்த்துவோம்.
எப்படியும் மிஸ் பண்ணாம பாத்துடுவீங்களா கண்ணா?
ஆ.
சரி
ஆமா.
சரி. நான் கதை சொல்றது வித்யா பாப்பாக்கு புரியுதா?
ம்.
புரியுதா?
இது.
அதுல ஒரு கொஸ்டின் கேட்பேன் இல்லம்மா,
ம். ஆமா.
அந்த கொஸ்டினுக்கு பதில் உங்களால சொல்ல முடியுமா இல்ல அம்மா கிட்ட ஹெல்ப் கேட்பீங்களா?
நானா சொல்லுவேன்.
நீங்களே சொல்லிடுவீங்களா?
ம் ஆமா.
Very good, very good. So எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு வித்யா கூட பேசினது. வித்யா, ராமாயணத்துல உங்களுக்கு என்ன கண்ணா ரொம்ப பிடிக்குது?
ராமர்.
ராமர் ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆ.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போ கிஷ்கிந்தா காண்டம் எல்லாம் பாக்குறீங்களா?
ஆ, பாப்போம்.
சரி, எனக்கு சுட்டி ஸ்டாரா வித்யா கூட பேசினது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. வித்யாக்கு வந்து என்ன பாட தெரியுமா?
தெரியும்.
ஸ்லோகம் தெரியும்? ஸ்லோகம் ஸ்லோகம் சொல்வீங்களா?
ம், சொல்லுவேன்.
என்ன உங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகம்? ஏதாவது டூ லைன் சொல்லுங்களேன்.
சுமனசவந்தித சுந்தரி மாதவி சந்த சகோதரி ஹேமமயே முனிகண மண்டித மோட்ச பிரதாயினி மஞ்சுள பாஷினி வேதனுதே பங்கஜவாசினி தேவ சுபூஜித சர்க்குணவர்ஷினி சாந்தியுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி ஆதிலக்ஷ்மி ஜெய பாலயமா.
Very good, very good. ரொம்ப சூப்பரா பாடுறீங்களே, ரொம்ப அழகா பாடுறீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you.
எனக்கு வித்யா கூட பேசினது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
எனக்கும் ஹாப்பியா இருக்கு.
சோ உங்களுக்கும் ஹாப்பியா கண்ணா? நீங்க வந்து ராமாயணம் விடாம பாருங்க, பார்த்துட்டு திரும்ப என் கூட பேசுறீங்க.
ம்.
ஓகேயா? நம்ம திரும்ப பேசலாமா?
ம். ஓகே. ம் ஓகே.
கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்க வந்து ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணீங்கன்னா திருப்பி சுட்டி ஸ்டாரா என் கூட வரலாம், பேசலாம்.
ஆ.
அப்ப இன்னும் கொஞ்சம் பெரிய பாப்பாவா இருப்பீங்க வித்யா. அப்ப இன்னும் நிறைய பேசுவீங்க என் கூட.
ம் பேசு.
கரெக்டா நான் சொல்றது?
ம்.
சரி, இப்ப பை சொல்லிடலாமா வித்யா பாப்பாக்கு?
ம். Bye. Thank you.
Sai T V நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.